தாயாக தந்தையாக திகழ்ந்து ஆளாக்கிவிட்ட ஆசான் ராக்கி அண்ணன் படு காயமுற்று மயக்கம் தெளியாத நிலைமையில சங்கரன்மலை கோட்டையில மருத்துவர்கள் சூழ மரண படுக்கையில இருக்கிறாருங்கிற செய்தியை கேட்டு பொன்னர் வடநாட்டிலிருந்து உடனடியா வந்து சேர்ந்தா. கோட்டை மாளிகையுடைய காற்றோட்டமிக்க தனி அறை ஒன்றுல ராக்கி அண்ணனுக்கு தேவையான சிகிச்சைகள் அனைத்தும் செஞ்சு அவரை எப்படியாச்சும் உயிர் பிழைக்க வைத்திட வேண்டும்னு குன்றுடையானிட்ட கட்டளையை நிறைவேற்ற மருத்துவர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருந்தாங்க. அவருடைய உடல்ல கணைகளால துளைக்கப்பட்டு குருதி வழிந்து கொண்டிருந்தது போலவே அவருடைய நிலைமையை பார்த்து பொன்னர் சங்கருடைய கண்களிலும் நீர் வடிந்து கொண்டிருந்துச்சு. போர் முரசத்தின் ஒலியும் வாட்கள் ஈட்டிகள் மோதிய ஒலியும் கோட்டை சுவர்களின் மீது அம்புகள் பாய்ந்த ஒலியும் வீரர்கள் முடுக்கிவிட்ட குதிரைகள் எழுப்பிய குளம்பொலியும் இப்ப அடங்கி போய் சங்கரன்மலை கோட்டையுடைய உள்ளும் புறமும் அமைதி குடிகொண்டிருந்துச்சு. ஆசான் உயிர் பிழைத்துக் கொள்வாரா? எப்போது உணர்வு திரும்பும்? ஒருவேளை உணர்வு திரும்பாமலே உயிர் பிரிந்துவிடக் கூடுமோ? இந்த கவலையால தாக்குண்டு குன்றுடையான் குடும்பத்தாரும் அரிச்சம்பட்டி குடும்பத்தாரும் ஆசான் இருந்த அறையை சூழ்ந்தே அமர்ந்திருந்தாங்க. அவங்கள யாருக்கும் பசி எடுக்கல, தூக்கம் வரல. அச்சடித்த பதுமைகள் போல அவங்க ஆசான் பிழைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரே பிரார்த்தனையோடு அந்த அறையை ஒட்டிய தாழ்வாரத்துல இருந்தாங்க. குப்பாயி ஒருத்தி மட்டுமே தைரியத்தோடு அங்கேயும் இங்கேயும் ஓடி மருத்துவர்களுக்கு உதவியா அவங்க கேட்ட சிகிச்சை பொருட்களை கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தா. அவளுடைய இதயத்தையும் துயரம் அழுத்தி கொண்டிருந்த போதிலும் தேவையான கடமைகளை செய்யாம தானும் சோர்ந்து கிடக்க கூடாதுங்கிற தெம்பு அவளை தட்டி கொடுத்து கொண்டிருந்துச்சு. மருத்துவர்கள் ஆசான் பிழைத்து கொள்ளக்கூடும், அதற்கான அறிகுறிகள் இருக்கின்றன அப்படின்னு எவ்வளவோ நம்பிக்கை தெரிவித்து கூறியும் பொன்னர் சங்கர் இருவரும் ஆசான் கிடத்தப்பட்டிருந்த கட்டில் அருகே சிலைகளை போல நின்றவர்கள் நின்றவர்கள்தான். அந்த இடத்தை விட்டு அகலவே இல்லை. அவங்களுடைய மனக்கண் முன்னாடி கடந்த கால நிகழ்ச்சிகள் ஓடிக்கொண்டிருந்துச்சு. ஆசானோட தோளிலும் மடியிலும் தவழ்ந்து விளையாடியது, அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்து உண்டது, அவர் பக்கத்துல படுத்து உறங்கியது, அவர் கல்வி புகட்டியது, களம் புகு வீரர்களா அவர்களை ஆக்கிறதுக்காக பயிற்சி அளித்தது, அன்பு காட்டியது, அரவணைத்து மகிழ்ந்தது, அறிவுரை கூறியது, இவை அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றா நிழலாடியதால நெஞ்சு துடிப்பு இரட்டிப்பான நிலைமையில அவங்க நின்று கொண்டிருந்தாங்க. குன்றுடையானும் தாமரை நாச்சியாரும் ஒவ்வொரு மருத்துவரா ஓடி ஓடி சந்தித்து எப்படி இருக்கிறது எப்படி இருக்கிறதுன்னு கேட்பதிலே பரபரப்பு காட்டுனாங்க. மருத்துவர்கள் என்ன பதில் சொல்லியிருப்பாங்க, நல்ல பதிலா அல்லவா அப்படிங்கிறத குன்றுடையான் தாமரை இருவருடைய முகபாவங்கள் மூலமா அறிந்து கொள்ள மற்றவர்கள் துடிச்சாங்க. ஆசான் அடிபட்டு வீழ்ந்து உணர்விழந்து ஒரு முழு நாளும் முடிந்து அடுத்த நாளும் வந்துருச்சு. இன்னமும் அவருடைய கண்ணிமைகள் அசையக்கூட இல்ல, சுவாசம் மட்டுமே ஓடிக்கொண்டிருந்துச்சு.
மறுநாள் நள்ளிரவு. அதுவரையில அந்த கோட்டைக்குள்ள யாரும் உண்ணவும் இல்ல, உறங்கவும் இல்ல. மருத்துவர்கள் தீவிர சிகிச்சையில மிகுந்த நம்பிக்கையோடு ஈடுபட்டிருந்தாங்க. அவங்களுடைய நம்பிக்கை வீண் போகாம ஆசானுடைய உடல்ல ஒரு அசைவு தெரிஞ்சிச்சு. மெல்லிய முனகல் சப்தமும் எழுந்துச்சு. தங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிட்டுகிறது அப்படிங்கிற மகிழ்வோடு மேலும் விரைந்து சிகிச்சைகளை மருத்துவர்கள் மேற்கொண்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பெரிய மருத்துவர் பொன்னர் சங்கர் இருவரையும் அருக அழைத்து குரல் கொடுத்து பார்க்க சொன்னாரு. தழுதழுத்த குரல்ல அவங்க ரெண்டு பேரும் ஐயா ஐயா அப்படின்னு அழைச்சாங்க. அப்ப துயரத்தை அடக்க முடியாம விம்மி அழுதே விட்டாங்க. தன்னுடைய அருமை மாணவர்கள் மட்டும் இல்ல, வளர்ப்பு மகன்களுடைய குரல் கேட்டு ஆசானுடைய விழிகள் மெல்லமா திறந்துச்சு. அந்த விழிகளையே நோக்கியவாறு பொன்னரும் சங்கரும் தமது உடல் பதற வாய் விட்டு கதறிட்டாங்க. கரங்களை தூக்கி அவங்கள அமைதிப்படுத்த முடியாத அந்த நிலையிலும் ஆசான் தனது விழி அசைவின் மூலமா அவங்கள கவலைப்படாம இருக்குமாறு கேட்டுக்கொண்டாரு. ஏதோ பேசணும் போல இருந்துச்சு அவருக்கு, ஆனா பேச முடியல. அதுக்குள்ள மருத்துவர்கள் ஆசானை பார்த்து அமைதியா இருக்கும்படி சைகை மூலமா கேட்டுக்கொண்டாங்க. ஆசானுடைய விழிகள் பொன்னர் சங்கரையும் அவங்களுக்கு பக்கத்துல சற்று தொலைவுல நின்று தன்னையே கவலை தோய்ந்த முகத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற முத்தாயி பவழாயி இருவரையும் நோக்குச்சு. ஏனோ தெரியல, அப்ப ஆசானுடைய கண்களும் கலங்குச்சு. கலங்கி விழிகள்ல எட்டி பார்த்த நீர்த்துளிகளை அருகில இருந்த குப்பாயி தனது விரலால துடைத்து விட்டா. பெரிய மருத்துவர் பொன்னர் சங்கருடைய தோள்களை பிடித்து அணைத்தவாறு அழைத்து கொண்டு குன்றுடையான், தாமரை, சின்னமலை கொழுந்து மற்றும் குடும்பத்தார் இருக்கிற இடத்துக்கு வந்தாரு. அவங்க எல்லோரும் பெரிய மருத்துவருடைய வாயசைவையே ஆவலோடு பார்த்து கொண்டிருந்தாங்க. ஆசானுக்கு உணர்வு திரும்பியுள்ளது. இது ஒரு நல்ல அறிகுறி. அவர் உயிர் பிழைத்துவிடக்கூடும் என்பதில் எனக்கு பெரும் நம்பிக்கையே ஏற்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் எல்லோரும் சிறிது பசியாறி உறங்கி ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அவர் அருகிலேயே இருக்க வேண்டுமென்று உங்களுக்கு ஆசை இருக்கும். அது இந்த சமயம் அவருடைய உடல்நிலைக்கு ஏற்றதல்ல. உங்களை எல்லாம் பார்க்கும்போது அவர் உணர்ச்சி வயப்படக்கூடும். அது இயல்பு. அப்படி உணர்ச்சி வயப்படுவது அவரது நலத்துக்குத்தான் கேடு. தயவு செய்து நீங்கள் அனைவரும் இங்கிருந்து சென்று ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். காலையில் அவர் வாய் திறந்து பேசக்கூடிய அளவுக்கு நலம் பெறுவார். மருத்துவரோட இந்த வேண்டுகோள் எல்லோருடைய வயிற்றிலும் பால் வார்த்தது போல இருந்துச்சு. தாமரை நாச்சியார் மட்டும் மருத்துவரை பார்த்து, ஐயா, நாங்கள் யாராவது ஒருவர் இங்கு ஒத்தாசைக்கு இருக்கிறோமே அப்படின்னு கேட்டா. அதுக்குள்ள குப்பாயி முந்திக் கொண்டு, அதுதான் நான் இருக்கிறேனே அப்படின்னு சொன்னான். பெரிய மருத்துவரும், ஆமாம் ஆமாம், இந்த பெண் ஒருத்தி போதும், படு சுட்டி. இந்த பெண் இருந்தாலே பத்து மருத்துவர்கள் பக்கத்தில் இருப்பது போல அப்படின்னு குப்பாயிய தட்டி கொடுத்தாரு.
குப்பாய மட்டும் ஆசானுக்கு பக்கத்துல விட்டுட்டு மருத்துவருடைய வற்புறுத்தலின் பேரில அங்கிருந்து செல்வதற்கு மனம் இல்லாம மத்தவங்க அந்த இடத்தை விட்டு அகன்று அவங்கவங்களுடைய அறைகளை நோக்கி நடந்தாங்க. அருக்காணி தங்கம் குப்பாயை கூப்பிட்டு அவளுடைய காதோடு காதா, உனக்கு களைப்பா இருந்தால் என்னை கூப்பிடு, நான் வந்து கவனித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னான். எனக்கொன்றும் களைப்போ அலுப்போ வராது, தேவையானால் கூப்பிடுகிறேன் போ அப்படின்னு சொல்லி குப்பாயி அருக்காணி தங்கத்தை அனுப்பி வச்சா. நள்ளிரவு நகர்ந்து காலமானது விடியற் பொழுத நோக்கி விரைந்து கொண்டிருந்துச்சு. ஆசான் உணர்வு திரும்பியவரா ஓரளவு நலம் பெற்றவர். மருத்துவர்களுடைய யோசனைப்படி தூங்குறதுக்காக மருந்து கொடுக்கப்பட்டு நல்லா அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாரு. உதவி மருத்துவர்கள் மிக களைப்புற்றிருந்த காரணத்தினால அவங்களையெல்லாம் பெரிய மருத்துவர் பக்கத்து அறையில போய் ஓய்வெடுக்க சொல்லியிருந்தாரு. அத்தோடு அவரும் குப்பாயி கிட்ட சொல்லிட்டு சற்று கண்ணயர ஆசான் படுத்திருக்கிற கட்டில ஒட்டிய திரை மறைவுல ஒரு சாய்வு பலகையில கால் நீட்டி படுத்துக்கொண்டாரு. ஏறத்தாழ இரண்டு முழு நாட்கள் ஒரு கணமும் ஓய்வின்றி சிகிச்சையில ஈடுபட்டிருந்ததால பெரிய மருத்துவர் குரட்டை விட்டு தூங்கத் தொடங்கினாரு. அந்த குரட்டை சப்தம் கேட்டு குப்பாயி குழம்பி போனான். பாவம், மிகுந்த அயர்வு காரணமாக இப்படி குரட்டை விடுகிறார். எழுப்பினாலோ தூக்கம் கலைந்துவிடும். அதனால் எழுப்பவும் சங்கடமாக இருக்கிறது. அதே நேரம் அந்த ஒளியினால் ஆசான் விழித்துக் கொள்ளக்கூடும். இப்போது என்ன செய்வது? இந்த குழப்பம் நீண்ட நேரம் நீடிக்கல. காரணம், அதுக்குள்ள ராக்கி அண்ணன் விழித்து கொண்டது மட்டும் இல்ல, தலைய இப்படியோ அப்படியோ அசைத்து தனக்கு பக்கத்துல குப்பாயி உட்கார்ந்திருப்பதை பார்த்தாரு. குப்பாயி முகம் ஏதோ மந்திர தந்திரத்துல மலர்ந்தது போல திடீர்னு மலர்ந்துச்சு. ஆர்வ துடிப்போடு மெல்லிய குரல்ல அவரை பார்த்து, ஐயா அப்படின்னு சொன்னான். என்னம்மா அப்படின்னு ஆசான் மிக சன்னமான துணியில கேட்டதும் அவளுக்கு இருப்பு கொள்ளல. உடனடியா ஓடி பெரிய மருத்துவரை கூப்பிட வேண்டும் போல தோன்றுச்சு. அதனால பரபரப்பா எழுந்தா. அவளுடைய துடிப்பை உணர்ந்து கொண்டவர் போல ஆசான் அவளை பார்த்து கையசைத்து, வேண்டாம், அவர் தூங்கட்டும், நீ உட்கார்னு சொன்னாரு. இத்தனை வார்த்தைகளை ஆசான் பேசியது கேட்டு குப்பாயி அதிர்ந்து போனா. உடல்ல ஒரு இடம் கூட மிச்சம் இல்லாம அம்புகள் பாய்ந்து அந்த அம்புகள் இழுத்து பறித்து எடுக்கப்பட்ட இடங்கள்ல எல்லாம் ரத்தம் கசிந்து கொண்டிருப்பது இன்னமும் அறவே நிற்காத இந்த நிலையில ஒரு மனிதர் உணர்வு திரும்ப பெற்று சரளமா பேசக்கூடிய வலிமையும் கொண்டிருக்கிறார்னா, ஏ அப்பா, எத்துணை உள்ள உரம் பெற்ற வீரராக தீரராக இருக்கணும் அப்படின்னு ஆச்சரியத்துல மூழ்குனா.
ஒருவேளை அணைய போகும் சுடர் என்பார்களே, அப்படி ஏதாவது? ஐயோ, அவளால் அந்த எண்ணத்தை நெஞ்சத்துல சுமக்கவே முடியல. அவளையும் அறியாம தன்னுடைய கரங்கள் கொண்டு ஆண்டவரை தொழுது கொண்டே பிரார்த்தனை செய்தா. அதுக்கப்புறம் ஆசான பார்த்தா. அந்த பார்வையில அவரு ஏன் தன்னை உட்கார சொன்னாருங்கிற கேள்விக்குறி ஆவலோடு எழுந்து நின்னுச்சு. மறுபடியும் ஒரு முறை ஆசான நோக்கி, ஐயா, ஒரு கிண்ணம் பால் சாப்பிடுங்கள் அப்படின்னு சொன்னான். சொல்லிக்கொண்டே பால் கிண்ணத்தை அவருடைய இதழ்களின் இடுக்குல மெல்ல கவிழ்த்தா. அவருக்கு நா உலர்ந்திருந்ததால சிறிது பால் அருந்தி தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டாரு. அவருடைய முகத்தையே குப்பாயி உற்று பார்த்து கொண்டிருந்தா. ஆசான் மீண்டும் பேசினாரு. குப்பாயி, பொன்னர் சங்கர் மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்களா? இதை கேட்கிறப்ப அவருடைய கண்கள்ல பாச ஒளி படர்ந்து பிரகாசிச்சுது. கவலைப்படாமல் இருப்பார்களா? இரண்டு நாட்களாக இங்கேயேதான் அன்ன ஆகாரமின்றி நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் மட்டுமா? இந்த கோட்டையிலே யாருக்கும் நிம்மதியில்லை. மருத்துவர்களின் பிடிவாதத்தினால் கொஞ்ச நேரத்துக்கு முன்புதான் எல்லோருமே இங்கிருந்து போனார்கள் அப்படின்னு உரைத்த குப்பாயி ஆசான் கிட்ட, ஐயா, அவர்களை கூப்பிட வேண்டுமா அப்படின்னு கேட்டா. வேண்டாம் அம்மா, பொழுது நன்றாக விடிந்த பிறகு கூப்பிடலாம். அதற்குள் உன்னிடம் நான் ஒன்று கேட்க வேண்டும், ஒளிக்காமல் உண்மையை சொல்வாயா அப்படின்னு ஆசான் கேட்டாரு. இப்பொழுதும் பெரிய மருத்துவரின் குரட்டை ஒலி அந்த அறையுடைய சுவர்களை அசைத்து பார்த்து கொண்டுதான் இருந்துச்சு. என்னையா கேட்கிறீர்கள், தாராளமாக கேளுங்கள் அப்படின்னு மிகுந்த பரிவோடு பதில் சொன்னா குப்பாயி. என் மீது முத்தாயி பவளாயி இருவருக்கும் வருத்தம் உண்டல்லவா அப்படின்னு ஆசான் கேட்டாரு. ஏன், எதற்காக? அவர்களுக்கு உங்கள் மீது வருத்தம் ஏற்பட காரணமே இல்லையே. அவர்களும் கூட இவ்வளவு நேரம் இங்கே இருந்து நீங்கள் நலம் பெறத்தானே பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு குப்பாயி பதில் சொன்னான். பிரார்த்தனை செய்திருப்பார்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை. என்ன இருந்தாலும் அவர்களின் கணவர்களது ஆசான் அல்லவா நான்? அதனால் நான் உயிர் பிழைக்க பிரார்த்தனை செய்திருப்பார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு என் மீது ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு ஆசான் சொன்னாரு. ஐயா, நீங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை அப்படின்னு குப்பாயி சொன்னான். புரியும்படி சொல்கிறேனே. என்னுடைய சபதத்தை பொன்னர் சங்கர் நிறைவேற்ற வேண்டுமென்றும் அப்படி நிறைவேற்றி முடிக்கும் வரையில் அவர்கள் திருமணமாகியும் கூட பிரம்மச்சாரிகளாக இருக்க வேண்டும் என்றும் நான் விதித்த நிபந்தனையினால் முத்தாயி பவளாயிக்கு என் மீது வருத்தம் இருக்கத்தானே செய்யும்னு ஆசான் சொன்னார்.
திருமணமாகியும் இல்வாழ்க்கை சுகத்தை அடைய முடியவில்லையே என்ற வருத்தம் இந்த நிலைமையிலே உள்ள எந்த பெண்ணுக்கும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்காக அவர்கள் உங்கள் மீது வருத்தப்படவே மாட்டார்கள். தங்கள் ஆசானுக்கு செலுத்த வேண்டிய நன்றி காணிக்கையை தங்களின் கணவர்கள் செலுத்துவதற்காக அவர்கள் இந்த கடுமையான பத்தியத்தை கடைபிடிப்பதில் வருத்தப்பட மாட்டார்கள்னு குப்பாயி சொன்னான். குப்பாயி, ஒரு உண்மையை ஒத்துக்கொண்டாய். அந்த பெண்களுக்கு என் மீது வருத்தமில்லை என்பது சரி. ஆனாலும் வண்டையும் மலரையும் அருகருகே வைத்துவிட்டு இடையிலே ஒரு கண்ணாடி பலகையை நிறுத்தியது போல் என் நிபந்தனை வந்து சேர்ந்ததே என்று எண்ணி பிரிவு துன்பத்தால் அவர்கள் பெரிதும் வருந்துவார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை அல்லவான்னு ஆசான் கேட்டாரு. பிரிவு துயரால் வேதனைப்படுவார்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதற்காக உங்கள் மீது வருத்தப்பட மாட்டார்கள் என்பதுதான் என் அழுத்தமான கருத்துன்னு குப்பாயி சொன்னான். குப்பாயியுடைய இந்த பதிலுக்கு அப்புறமா ஆசான் மௌனமாகவே படுத்திருந்தாரு. ஆழ்ந்த சிந்தனையில இருக்காரு அப்படிங்கறத அவருடைய முகம் உணர்த்துச்சு. ஆமா, அவருடைய எண்ண அலைகள் எழுந்து விரிந்து பறந்து வீழ்ந்து இதயக்கரையில மோதத் தொடங்குச்சு. பொன்னர் சங்கரை கொண்டு எனது சபதத்தை முடிப்பேன் என்று அழகு நாச்சியாரை அடக்கம் செய்த போது எடுத்துக்கொண்ட உறுதி நியாயமானதுதான். ஆனால் அதுவரையில் அந்த பிள்ளைகள் பிரம்மச்சாரிகளாக இருக்க வேண்டுமென்று எதற்காக எனக்கு நானே ஒரு நிபந்தனையை விதித்துக் கொண்டேன்? அந்த நிபந்தனை எனக்குள்ளேயே அமுங்கி அழிந்து போகாமல் எதற்காக அதை அந்த பிள்ளைகளிடமும் வெளியிட்டேன்? திருமண நேரத்தில் கூட அந்த நிபந்தனையில் நான் கண்டிப்பாக இருந்துவிட்டது நான் எவ்வளவு கடின உள்ளம் கொண்டவன் என்பதை எனக்கே இப்போது உணர்த்துகிறதே. பிரம்மச்சாரிகள்தான் வீரர்களாக விளங்க முடியுமா என்ன? அவர்களால் தான் மன உறுதியோடு தங்கள் சூளுரைகளை நிறைவேற்ற முடியுமா? மனம் புரிந்து மனைவி மக்களோடு வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர் மகா வீரர்களாக திகழவில்லையா? பிரம்மச்சரியம் மன உறுதிக்கு மேலும் வலிமை சேர்க்கும் என்றாலும் இல்வாழ்க்கை அந்த வலிமையை அளிக்காது என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? நான் செய்த சபதம் சரி, பொன்னர் சங்கரிடம் அந்த சபதத்தை முடிக்கும் பொறுப்பை ஒப்படைத்ததும் சரி. ஆனால் ஆனால் அந்த இளம்பெண்களின் ஆசை கனவுகளை கலைத்தது பெரும் பாபம். இதற்கு நான் நிவாரணம் தேடியாக வேண்டும். இப்போதே பொன்னர் சங்கர், முத்தாயி பவளாயி அவர்களின் பெற்றோரை அழைத்து வர சொல்லி சபதத்தை நிறைவேற்ற பிரம்மச்சரிய நிபந்தனை தேவையில்லை என்று சொல்லியாக வேண்டும். இப்படி ஆசானுடைய உள்மனம் உணர்த்துச்சு. அதனால அவங்கள அழைத்து வர சொல்ல வேண்டும்னு இதயம் துடிச்சுது. குப்பாயி அப்படின்னு ஆசான் அழைத்தாரு. ஐயா அப்படின்னு அன்பொழுக கேட்டா குப்பாயி. உடனே போய் பொன்னர் சங்கர் மற்றும் எல்லோரையும் அழைத்து வான்னு சொன்னாரு.
குப்பாயி பெரிய மருத்துவரை எழுப்பிவிட்டு, ஆசானை பார்த்து கொள்ளுங்கள், நான் அனைவரையும் அழைத்து வருகிறேன்னு ஓடுனான். ஓடியவள் கோட்டைக்குள்ள எல்லா அறைகளுக்கும் போய், ஆசான் நன்றாக பேசுகிறார், நலமோடு இருக்கிறார், உங்களை அழைத்து வர சொன்னார் அப்படின்னு மெத்த பரபரப்போடு அழைப்பு விடுத்தா. எல்லாரும் மகிழ்ச்சியால துள்ளி குதிச்சு ஆசான் இருந்த அறைக்கு ஓடி வந்தாங்க. அப்ப மருத்துவர்கள் ஆசானுடைய கட்டில சூழ்ந்து நின்னாங்க. பொன்னர் சங்கரும் அவங்கள தொடர்ந்து எல்லோரும் வருவதை கண்ட பெரிய மருத்துவர் அவங்களுக்கு எதிரா நின்னு சோகத்தோடு தலையை குனிந்து கொண்டாரு. பொன்னரும் சங்கரும் அவரை பார்த்து, மருத்துவரே அப்படின்னு அலறுனாங்க. மருத்துவர் அமைதியா சொன்னாரு, ஆசான் அமரராகி விட்டார்னு.